அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
Welcome to I P S Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூத்தி மூணு புள்ளிகள் அதிகரிச்சு இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபது புள்ளிகள் அதிகரிச்சு எண்பத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட இந்த ஏற்றம் தொடர்ந்து நீடிக்குமாங்கிறத கேட்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், ரெண்டாவது நாள் இன்னைக்கு மார்க்கெட் வந்து ஏறி இருக்கு. நேற்று ஒரு பர்சன்ட், இன்னைக்கு ஒரு அரை பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
ஆமா,
கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட் இந்த ரெண்டு நாள்ல மட்டுமே ஏறி இருக்கு. என்ன சார் இனிமேட்டு தொடர் ஏற்றம் தானா?
இல்ல நேத்தே பேசும் பொழுது பார்த்தோம், நம்ம ஓரளவு கொஞ்சம் ட்ரெண்ட் வந்து பாசிட்டிவா தான் இருக்கும் இந்த வாரம் முழுவதும் அப்படின்னு நீங்க கேட்டப்ப, அப்கோர்ஸ் இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் டவுனா இருந்தது நேற்று மாலை நம்ம பேசும் பொழுது, அதனால கொஞ்சம் காஷியஸா இருக்கணும்னு சொன்னேன். அதை தவிர ஜென்ரலா சென்டிமெண்ட் வந்து கொஞ்சம் பாசிட்டிவா தான் இந்த வாரம் முழுவதும் இருக்குங்கிறதா நம்முடைய எதிர்பார்ப்பு. ரெண்டு நாள் தொடர்ந்து ஏறி இருக்கிறதுனால நாளையோ நாளை மறுநாளோ ஒரு சின்ன கரெக்ஷன் வரலாங்கிறத தவிர பெரும்பாலும் இது sideways movement with slight positive trend. ஏன்னா இன்னைக்கு முன்னூத்தி எழுபது புள்ளி sensex ஏறி இருந்தா கூட அதுல இருநூத்தி இருபது புள்ளிகளுக்கு மேல வந்து ரிலையன்ஸினுடைய பங்களிப்பு, பாக்கி நூத்தி ஐம்பது புள்ளிகள் மற்ற பங்குகள்லாம் Tata Motors, Eternal, Kotak Bank, Bharti Airtel இதெல்லாம் முப்பது நாற்பது புள்ளிகள் ஈச் அது வந்து பங்களிச்சிருக்கு. But at the same time நிஃப்டியில் அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்த்தா கணிசமாக டிக்ளைனை விட அட்வான்ஸ் வந்து இரு மடங்குக்கு மேல அதிகமா இருக்கிறது நம்ம பார்க்க முடிகிறது. அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு வார உச்சமும் லோவை விட அதிகமா இருக்கு. அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது லோயர் சர்க்கியூட்டை விட இரு மடங்குக்கு மேல இருக்கு. So fifty two week high லோவா இருக்கட்டும், அப்பர் சர்க்கியூட்டா இருக்கட்டும், அட்வான்ஸ் டிக்ளைனா இருக்கட்டும், எல்லாமே வந்து பாசிட்டிவா இருக்கு. Including broader market Nifty fifty மட்டும் அல்லாது Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே ஒரு ஹாஃப் அ பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு. செக்டார்ஸ்ல ஒன்று ரெண்டு லைக் ஃபார்மா, ஹெல்த் கேர் அது மட்டும் கொஞ்சம் சின்ன வீக்னஸ் காட்டியிருக்கு. மற்றபடி எல்லா செக்டார்ஸுமே இன்னைக்கு ஒரு slight positive. Of course auto sector இரண்டாவது நாளா தொடர்ந்து அதனுடைய ஒரு ரேலி உங்களுக்கு தெரியும். ரெண்டு காரணம் அதுக்கு சொல்லலாம். ஒன்று GST எஃபெக்ட், அது நேற்றே நம்ம பேசினோம். பெரும்பாலான டூ வீலர்ஸ், லக்ஸுரி இல்லாத லோயர் செக்மெண்ட்ல இருக்கக்கூடிய கார் இதுக்கெல்லாம் வந்து இருபத்தெட்டு பர்சன்ட்ல இருந்து பதினெட்டு பர்சன்டா டியூட்டி மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பேசினோம். அது வந்து ஒரு டிமாண்டை பூஸ்ட் பண்ணும். ஏன்னா பத்து பர்சன்ட் விலை குறையுது அப்படின்னா அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான காரணம், சீனாவுக்கும் இந்தியாவுக்குமான உறவு கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிற மாதிரியான தகவல்கள் வெளியாகிறது. சீனாவினுடைய வெளியுறவு அமைச்சர், வெளிவிவகாரத்துறை அமைச்சர் வந்திருக்காரு, foreign minister, external affairs minister வந்திருக்காரு இந்தியாவுக்கு ரெண்டு நாள் விசிட். அவரு திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அதுல வந்து மூன்று விஷயங்கள் வந்து சைனா அஷ்யூர்ஸ் அப்படின்னு செய்திகள். ஒண்ணு வந்து ரேர் எர்த் மினரல்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியமா AUTOMOBILE செக்டருக்கு தேவை. நம்ம முன்பு இருந்து பேசிக்கிட்டு இருந்தோம். பல துறைக்கு தேவை, AUTOMOBILE குறிப்பாக தேவை. ஸோ ரேர் எர்த் மினரல்ஸா இருக்கட்டும், ஃபெர்டிலைசர்ஸா இருக்கட்டும், டனல் போரிங் மிஷின்ஸா இருக்கட்டும், இந்த மாதிரி இரண்டு மூன்று விஷயங்களை வந்து நாங்க வந்து விரைவில் துரிதப்படுத்தி இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு ஏற்பாடுகள் செய்வோம், தடையெல்லாம் அதாவது ஃபார்மாலிட்டிஸை தடு தடுப்பு தடைகளை நீக்குவோங்கிற மாதிரி தகவல் வெளியாக இருக்கிறது. கராபரேட் பண்ற மாதிரி இன்னொரு விஷயம், அஜித் தோவல் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட அவர் அவர் அந்த அவர் சொல்லியிருக்கிறது என்னன்னா, நம்முடைய சைனாவுக்கும் இந்தியாவுக்குமான பார்டர் டிஸ்பியூட் கூட ஒன்றும் சுமூகமா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த டு that effect அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு பக்கம் GST எஃபெக்ட், இன்னொரு பக்கம் சைனாவோடு சுமூகமான ஒரு உறவு, அதனால ரேர் மினரல்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது எல்லாம் சேர்ந்து கொள்ள ஆட்டோ செக்டார் வந்து இன்னைக்கு நல்லா ஏறி இருக்குங்கிறத நேற்றும் ஏறினதோடு மட்டுமல்லாமல் இன்றும் அதனுடைய ஏற்றம் தொடர்வதை நம்ம பார்க்க முடிகிறது.
சார், இப்போ ஆட்டோ செக்டர் நல்லா ஏறி இருக்கு. இந்த ட்ரம்ப்போட டேரிஃப்னால டெக்ஸ்டைல் செக்டார் பாதிக்கப்படும்னு நம்ம சொன்னோம்ல சார், இப்போ அந்த செக்டர் எப்படி சார் இருக்கு?
ம் ஆமா,
அந்த ஷேர்ஸ்லாம் எப்படி இருக்கு?
நிச்சயமா அந்த பாதிப்பு இல்லாமல் இருக்காது. பட் இன்னைக்கு தற்காலிகமாக இப்ப பாத்தீங்கன்னா செக்டார் அந்த செக்டார்ல சில பங்குகள், குறிப்பாக ரேமண்ட்ல இருந்து பல பங்குகள் வந்து டெக்ஸ்டைல் செக்டார்ல வந்து இன்னைக்கு ஏறி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து இந்தியா வந்து காட்டன் மீதான இறக்குமதி தீர்வை ஒரு பதினோரு சதவீதம் இதை ரிமூவ் பண்ணிருக்காங்க. செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டு that extent ஒரு பத்து பதினோரு பெர்சென்ட் அதனுடைய தாக்கம் குறைவா இருக்கும் காட்டன் இறக்குமதி செய்பவர்களுக்கு, அதை நம்பி இருப்பவர்களுக்கு அந்த விலையில் அடக்க விலையில் ஒரு பதினோரு சதவீதம்ங்கிறது மலிவா குறைவாக கிடைக்கும் இல்லையா? ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான செய்தியா இருக்கிறதுனால டெக்ஸ்டைல் ஷேர்ஸ் பெரும்பாலான பங்குகள் இன்னைக்கு விலை ஏற்றத்துல முடிவடைஞ்சதை நம்ம பார்க்க முடிந்தது. அது ஒரு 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 காரணம். பட் செப்டம்பர் முப்பதற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கிறத பொறுத்து வந்து பார்க்கணும். சரி, இது ஆட்டோ செக்டாரா இருக்கட்டும், டெக்ஸ்டைலா இருக்கட்டும், ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்க விரும்புறேன். இதையெல்லாம் தாண்டி நீண்ட கால பெர்ஃபார்மன்ஸ் வந்து டிமாண்ட் அடிப்படையில் அது நல்லா இருக்கும்னா தான் நம்ம வந்து அதுல வந்து ரொம்ப அக்ரெசிவா போகலாம். இல்லைன்னா கொஞ்சம் கான்சியஸா அப்ரோச் பண்றது பெட்டர். இப்போ நாளைக்கு இப்போ GSTன்னு சொல்றோம், இதெல்லாம் ஊகத்தின் அடிப்படையில். நாளைக்கு அந்த GSTல மாற்றம் வரல அல்லது நம்ம எதிர்பார்த்த மாற்றம் இல்லாமல் வேறு மாதிரியான மாற்றம் இருந்தா என்ன ஆகும்? அதே மாதிரி ரேர் எர்த் மினரல்ஸ் கொடுத்துருவான்னு நம்ம நம்ம உறுதியாக சொல்ல முடியுமா? இதெல்லாம் ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில போறது. அப்கோர்ஸ் அப்படித்தான் இருக்கும் மார்க்கெட்டுங்கிறது. நான் அதை இல்லைன்னு சொல்லல. எல்லாமே உறுதியாக தெரிந்தால் அது பிக்சட் டெபாசிட் மாதிரி இல்லை இல்ல. பட் கான்சியஸா அப்ரோச் பண்ணணும். உடனே இதுதான் உறுதி, இதுதான் இறுதின்னு நம்ம நம்பி எல்லாத்துலயும் முழு வேகத்தோடு முழு வேச்சோடு சிறு முதலீட்டாளர்கள் பெரிய இறங்கக்கூடாது. பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து ரிஸ்க் எடுக்க தயாரா இருக்கவங்க பண்ணுவாங்க அக்ரெசிவா. நம்ம அதை பண்ணக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
அப்ப அப்ப என்ன சார் பண்ணணும்?
கான்சியஸா இருக்கணும். See, purely based on merit. In fact நம்ம நெகட்டிவ் நியூஸ் இருக்கும் பொழுது நல்ல கம்பெனி நல்ல நிர்வாகமா இருந்தா அதை வாங்கணும். ஏன்னா எப்படியாவது இதுல இருந்து அவர்கள் மீண்டெழுந்து வந்து விடுவார்கள்ங்கிறத தொடர்ந்து கடந்த காலங்கள்ல நல்ல நிர்வாகங்களுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது நம்ம கவனித்திருக்கிறோம். அப்ப வாங்கணும். இந்த மாதிரி நல்ல செய்தி வரும் பொழுது அது உறுதிப்படுத்தப்படும் பொழுது வாங்கலாம், தப்பு இல்லை. ரொம்ப கான்சியஸா வாங்கணும். அதாவது என்கிட்ட இருக்க நூறு ரூபாயை நான் இதுலதான் போடுவேன் அப்படின்னு போய் ஐம்பது ரூபா ஆட்டோல ஐம்பது ரூபா டெக்ஸ்டைல் ஏன்னா ரெண்டுக்கும் இப்ப தீர்வு வந்துருச்சு அப்படி கிடையாது. ஸோ கொஞ்சம் கான்சியஸா நம்ம அசட் அலோகேஷனை கணக்குல வச்சுக்கிட்டு அதுல டைவர்சிபிகேஷனா நம்ம என்னென்ன செக்டர்ல போட்டிருக்கோமோ அந்த அலோகேஷன் பேசிஸ்ல நம்ம போறது டிசிப்ளின்டா இருக்கணுங்கிறது தான் சொல்ல வரேன்.
நம்ம தொடர்ந்து Q one ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆமா
GST பத்தி சொன்னீங்க. GDP, இந்தியாவுடைய Q one GDP எப்படி சார் இருக்கும்?
ஆமா நிறைய பேர் நிறைய இது சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வேர்ல்ட் பேங்க் உன்னுடைய இது பார்த்திருப்பீங்க, நடப்பாண்டுல வந்து ஆறு புள்ளி நாலு பர்சன்ட் இருக்கும்னு ஆறு புள்ளி ரெண்டு நாலா மாத்தினாங்க. ஆறு புள்ளி ரெண்டு ஆறு புள்ளி நாலா மாத்தினதுக்கு காரணம் ஃப்ரண்ட் எண்டிங் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ். நேற்று பேசணும் இல்லையா, ஃப்ரண்ட் எண்டிங் ஆஃப் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அமெரிக்காவுக்கு நிறைய பண்ணதுனால அந்த ஒரு குரோத் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இக்ரா இன்னைக்கு சந்தை பாசிட்டிவா இருக்கிறதுக்கு வேறு சில காரணங்களும் இருக்கு. ஒன்று, நம்ம முதல்ல சொன்ன சைனா இந்தியா ரிலேஷன்ஷிப், அதனால வரக்கூடிய rare earth mineral, fertiliser, tunnel boring machines, இதெல்லாம் அஜித் தோவல் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம். ரெண்டாவது டெக்ஸ்டைல் சம்பந்தமான அந்த பதினோரு சதவீத இம்போர்ட் டியூட்டியை ரிமூவ் பண்ணியிருக்குது. மூணாவது AUTOMOBILE GST பார்த்தோம். இது போக நாலாவது ஒரு விஷயம் என்னன்னா, இக்ரா இந்த ரேட்டிங் ஏஜென்சி இந்தியாவினுடைய முதலாம் காலாண்டு பொருளாதார வளர்ச்சி வந்து ஆறு புள்ளி ஏழு சதவீதமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரிசர்வ் பேங்க் ப்ரொஜெக்ட் பண்ணதை விட கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய பல ஏஜென்சிஸ் ப்ரொஜெக்ட் பண்ணதெல்லாம் விட இது வந்து அதிகம். ஆக்சுவல் டேட்டா வந்து இந்த மாச கடைசியில வர இருக்கு, ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதுன்னு நினைக்கிறேன், அன்னைக்கு வர இருக்கிறது முதலாம் காலாண்டிற்கானது. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இது வந்து சென்டிமெண்ட்டை வந்து கொஞ்சம் பூஸ்ட் பண்ணியிருக்கோம் இது. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, யூஎஸ் டாலர் ரூபாய்க்கு நிகரான அமெரிக்க டாலருடைய மதிப்பு குறைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு பைசா குறைந்து எண்பத்தி இன்னைக்கு வணிகத்துக்கிடையே எண்பத்தி ஏழுக்கு கீழே கூட வந்தது. தேசிய பங்குச்சந்தையினுடைய முன்பேற வணிகத்துல எண்பத்தி ஆறு ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசா வரைக்கும் வந்தது. ஏன்னா நேற்று வந்து அது வந்து எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஏழு பைசா அப்படின்லாம் இருந்தது. ஓகே, இன்னைக்கு வந்து அது எண்பத்தி ஏழு ரூபாய் மூணு பைசா அப்படின்னு கிட்டத்தட்ட முப்பத்தாறு பைசாக்கு முப்பத்தி ஏழு பைசா குறைஞ்சு எண்பத்தி ஏழு ரூபாய் கிட்ட வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. எண்பத்தெட்டு வரைக்கும் கிட்டத்தட்ட போனது இப்போ ஒரு ஒரு ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்கு, முக்கால் ரூபாய் கிட்ட குறைஞ்சிருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதோடு சேர்ந்து இன்னொரு முக்கியமான ஒரு நல்ல விஷயம், கச்சா எண்ணெயினுடைய விலை தொடர்ந்து இன்னைக்கு கூட ஒன்றரை பர்சன்ட் இறங்கி இருக்கு. அறுபத்தி மூணு டாலருக்கு கீழே அறுபத்தி ரெண்டு டாலர்னு வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் அந்த டாக்ஸ் வந்து ஒரு பாசிபிலிட்டி இருக்க மாதிரி தெரிகிறது இல்லையா, அது அவங்க ரெண்டு பேரும் சந்தித்து பேசுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுகிறது. சோ அது வந்து சந்தையை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான செய்திங்கிறதுனால கச்சா எண்ணெயினுடைய விலையுமே இன்னைக்கு வந்து குறைவா இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல மட்டுமல்ல, லோக்கல் மார்க்கெட்லயுமே இங்க எம்சிஎக்ஸ்ல ஐயாயிரத்தி நானூறுக்கு வந்துருச்சு, ஒன்றரை பர்சன்ட் இன்னைக்கு இறங்கி இருக்கு. சோ அது இந்த இது எல்லாமே சேர்ந்து கொள்ள ஒரு இன்னைக்கு மார்க்கெட்டினுடைய ஒரு தாக்கம் பாசிட்டிவா இருந்ததை நம்ம பாக்குறோம்.
கச்சா எண்ணெய் சொன்னீங்க சார், Gold சில்வர்லாம் சார்?
Gold சில்வரை பொறுத்த வரைக்கும் வந்து பெரிய சேஞ்சஸ் எதுவும் இல்லை. இன்னைக்கு ஒரு லட்சத்தி பதினா பதிமூவாயிரத்தி முன்னூத்தி எண்பது அப்படிங்கிற லெவல்ல இருக்கு சில்வர் செப்டம்பர் மாத ஒப்பந்தம். கோல்டுமே வந்து Gold ஒரு லட்சத்துக்கு கீழே வந்துருச்சு நேற்று, இன்னைக்கு தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி பதினொன்னு அப்படின்னு இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்லயும் Gold சில்வர்ல பெரிய சேஞ்சஸ் இல்லை, ஒரு ஸ்லைட் பாசிட்டிவ் ட்ரெண்ட் இருக்கதை பார்க்க முடிகிறது, அவ்வளவுதான். பெரிய ஒரு சிக்னிபிகண்டான ஒரு ட்ரெண்டுங்கிறது இல்லை. பட் அந்த சைட்வேஸ் மூவ்மெண்ட்ல இருக்கிறது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நல்லது, அதிகரிக்காமல் இருப்பது நல்லது.
அதே மாதிரி இந்தியாவிலிருந்து அமெரிக்கா போகிற ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை கம்மியாயிடுச்சுங்களா சார்?
கணிசமா குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. ஒரு விதத்துல அது நமக்கு நல்லது. ஏன்னா படிப்பு இந்தியாவில நல்ல, இந்தியாவில இல்லாத ஒரு ஐஐஎம்ஓ ஐஐடியோ இல்ல பல நிறுவனங்கள் ஐஐஎஸ்சி இருக்குது, அந்த மாதிரி பல கல்வி நிறுவனங்கள் இருக்கு. ஆனால் நிறைய பேர் ஒரு ஃபேன்சியா அந்த மாதிரி படிக்க போறாங்க. சிலது நல்ல ஜான் ஹாப்கின்ஸ் யூனிவர்சிட்டியோ இல்ல சிலதெல்லாம் வந்து நல்ல யூனிவர்சிட்டிஸ் அங்க இருக்கு, அதை மறுப்பதற்கு இல்லை. பட் இதனால பெரிய அளவுல அந்நிய செலாவணி செலவு நமக்கு வருது. சில பேர் ஃபேன்சிக்காக நிஜமா ஜெனுவனா அந்த துறையில ஹைலி ஸ்பெஷலைஸ்டு யூனிவர்சிட்டிஸ் அங்க இருக்கு, அதுக்கு போறவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் அமெரிக்கால படிச்சேன்னு சொல்றதுக்காக கடன் வாங்கி அதிக செலவு பண்ணி எழுபது எண்பது லட்சம் ரூபாய் ஒரு கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த கடனுக்கு வட்டி கட்டி அங்க வேலையும் கிடைக்க மாட்டேங்குது. இப்போ அவர் அங்க விசா பாலிசி மேட்டர்ஸ் வேற மாதிரி ஆயிடுச்சு. அந்த சூழல்ல இது ஒரு நல்ல டெவலப்மெண்டா பாக்குறேன். ஏன்னா போன ஜூலை மாசம் இந்த இந்த போன மாசம் அது ஜூலைல பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு சதவீதம் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அமெரிக்காவுக்குள் வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸினுடைய அரைவல் டேட்டா இது எண்ணிக்கை. அதுல குறிப்பாக இந்தியாவிலிருந்து வந்து நாற்பத்தாறு சதவீதம் குறைந்திருப்பதாக அவருடைய தகவல் சொல்கிறது. இது வந்து இப்படியே தொடருமா இல்லை எப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா கம்பேரிட்டிவ் இந்தியாவில் இருக்க மாதிரி அமெரிக்காலையும் நல்ல கல்வி நிறுவனங்கள் இருக்கு. ஆனால் அங்க அமெரிக்கா போக முடியல அல்லது விசா ப்ராப்ளம்ங்கிறதுக்காக மற்ற நாடுகளுக்கு, நான் நாடுகளுடைய பெயரை சொல்ல விரும்பல, வேறு சில நாடுகளுக்கு போனாங்கன்னா அந்த நாடுகள்ல எல்லாம் வந்து பழைய போர்ட்டு, அந்த காலத்து ராஜாவோட பேலஸோ இல்லை ஏதோ ஒரு கோட்டையை வச்சு படம் காமிச்சிட்டு அங்க வந்து உங்கள்ட்ட பவுண்ட் ஸ்டெர்லிங் கணக்குல எல்லாம் எக்கச்சக்கமா வாங்கிடுவாங்க. ஸோ நல்ல படிப்பு கிடைக்குமான்னா அது நான் இல்லைன்னு சொல்றதுக்கு இல்லை, அது டவுட்ஃபுல். ஏன்னா நீங்க அது ஒரு not like ஒரு லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்லயோ லண்டன் business ஸ்கூல்லயோ அல்லது ஆக்ஸ்போர்ட் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டிஸ்ல படிக்கிற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய மற்ற பல்கலைக்கழகங்கள் நம்ம சொல்ல முடியாது. ஸோ நம்ம உள்ளூர்ல கட்டடங்களை பார்த்து ஏமாறுற மாதிரி ஏமாந்து சாஃப்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்க்கணும், ஹார்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பார்த்து நம்ம ஏமாந்துடக்கூடாது. அது ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. பட் இது என்ன ஒரு விஷயத்தை காட்டுதுன்னா, நம்ம இன்னமும் ஐஐஎம் ஐஐடி மட்டும் நம்பிக்கிட்டு இருக்காம அந்த மாதிரி பல நிறுவனங்களை உருவாக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இந்தியாவில் இருக்கும். இந்தியாவில் இல்லாத இது கிடையாது. ஸோ அது பண்ணணும், அதை நோக்கி நம்ம நகரணும்.
சிறப்புங்க சார். நிறையா டேட்டாவை சூப்பராக சொல்றீங்க சார். சாட் ஜிபிடியோட வேகமாக சொல்றீங்க சார்.
பர்ப்ளெக்சிட்டின்னு சொல்லுங்க, பி இந்தியன்.
ஆமா. ஆக்சுவலி நான் தான் சார் யூஸ் பண்றேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு சார்.
ஆமா, நிச்சயமா
ஜிபிடியோட பர்ப்ளெக்சிட்டி தான் ரொம்ப எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு அது.
கரெக்ட். பிக்சர் பிக்டோரியல் டெபிக்ஷன்லாம் அதுல நல்லா இருக்கு. நம்ம அதெல்லாம் வந்து இன்னொரு நாள் நம்ம விரிவா பேசுவோம் அதை பத்தி.
சிறப்புங்க சார். ஏதாவது சிறப்பு செய்தி இருக்குங்களா சார்?
ஒரு இன்னைக்கு ஒரு டேமேஜ் இல்லைங்கிறதே ஒரு சிறப்பு செய்தி தான்.
சிறப்புங்க சார், ரொம்ப நன்றி சார். Thank you sir.
நன்றி நன்றி.
அதிசயா அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா அதிசயம் நடக்கும் நிச்சயமா.